பிரார்த்தனைகளும் தியானங்களும், நவம்பர் இருபத்தி ஆறு ஆயிரத்து தொள்ளாயிரத்து பதினைந்து. உணர்வு முழுவதும் தெய்வீக தியானத்தில் மூழ்கிட ஜீவன் முழுவதும் பரந்த பரமானந்தத்தை அனுபவித்தது. அதன் மேல் அது உடலை பற்றி கொண்டது. முதலில் கீழ்பாகங்களையும் பின் உடல் முழுவதையும் பற்றி கொண்டது. முதலில் உடலில் ஒரு புனித நடுக்கம் உண்டானது. அது மெல்ல மெல்ல மிக தூலமான உணர்ச்சியில் கூட சொந்த வரம்புகளெல்லாம் அழிந்துவிடச் செய்தது. ஜீவன் படிப்படியாக முறையாக ஒவ்வொரு குறுக்கீட்டையும் தகர்த்து தள்ளி ஒவ்வொரு தடையையும் உடைத்தெறிந்து பெருமையில் வளர்ந்தது. இடைவிடாது அளவிலும் தீவிரத்திலும் அதிகப்பட்டு வளரும் ஒரு சக்தியையும் ஆற்றலையும் தாங்கிக் கொள்ளவும் வெளிப்படுத்தவும் இப்பொழுது அதனால் முடியும். உடலின் அணுக்களெல்லாம் விரிந்து விரிந்து முடிவில் பூமியுடன் முற்றிலும் ஒன்றிவிட்டன. விழிப்புற்ற உணர்வின் உடல்தான் விண்வெளியில் இசையுடன் நகர்ந்து கொண்டிருந்த இந்த பூமி தனது கோள உடல் இவ்வாறு விஸ்வாத்மாவின் கரங்களில் நகர்ந்து கொண்டிருக்கிறது என்பதை உணர்வு அறிந்திருந்தது. அமைதியான ஆனந்த பரவசத்தில் அது தன்னை அதற்கு கொடுத்து விட்டது. அதன் மேல் அது தனது உடல் பிரபஞ்ச உடலினால் உறிஞ்சப்பட்டு அதனுடன் ஒன்றிவிட்டதை உணர்ந்தது. உணர்வு பிரபஞ்சத்தின் உணர்வாகிவிட்டது. அதன் மொத்த தன்மையில் அசைவற்றிருந்து உள்ளுக்குள்ளே கணக்கில்லாமல் இயங்கிக் கொண்டிருந்தது. பிரபஞ்சத்தின் உணர்வு தீவிர ஆர்வத்துடனும் பூரண சரணாகதியுடனும் இறைவனை நோக்கி எழுந்தது. மாசற்ற ஒளியின் பிரகாசத்தில் ஜோதி புருஷன் பல தலையுடைய ஒரு பாம்பின் தலைமேல் நிற்பதை அது கண்டது. பாம்பின் உடல் எண்ணற்ற தடவை பிரபஞ்சத்தை சுற்றி கொண்டிருந்தது. அந்த புருஷன் ஒரு வெற்றி சைகையுடன் ஒரே சமயத்தில் பாம்பையும் அதிலிருந்து தோன்றிய பிரபஞ்சத்தையும் படைத்து அதை தனக்கு கீழ்ப்படுத்தினான். பாம்பின் மீது நிமிர்ந்து நின்று தனது வெற்றி சக்தியால் அதை அடக்கினான். எந்த சைகை பிரபஞ்சத்தை கவிந்து கொண்டிருந்த பல தலைப்பாம்பை நசுக்கியதோ அதுவே அதற்கு நித்தியமான பிறப்பையும் அருளியது. பிறகு உணர்வு இந்த புருஷனாக ஆனது. அது இன்னும் ஒரு முறை தன் உருவம் மாறிக்கொண்டிருப்பதை கண்டது.
அது உருவமற்றதாயும் ஆனாலும் எல்லா உருவங்களையும் தன்னுள் கொண்டதாயும் உள்ள ஒன்றால் உறிஞ்சப்பட்டது. அது மாறுதலில்லாதது. அது காண்பது, அதுவே கண், சாட்சி. அது எதை காண்கிறதோ அது உளதாகிறது. பிறகு உருவின் இந்த கடைசி அடையாளமும் மறைந்து உணர்வு தானும் சொல்லுக்கடங்காததுள் வர்ணிக்க முடியாததுள் கலந்துவிட்டது. தனி உடலின் உணர்விற்கு திரும்பி வருவது மிக மெதுவாக இடைவிடாத மாறாத ஒளியின் ஆற்றலின் ஆனந்தத்தின் பக்தியின் மாட்சியில் நடந்தது. இது படிப்படியாக ஒன்றன் பின் ஒன்றாக நடந்தது. ஆனால் மீண்டும் பிரபஞ்ச வடிவு, பூலோக வடிவு இவற்றின் வழியாக அல்லாமல் நேரடியாக நடந்தது. இந்த அனுபவத்தில் இந்த அடக்கமான தூல வடிவம் இடையாட்கள் யாரும் இல்லாமல் அனைத்திற்கும் மேலான நித்தியமான சாட்சியின் நேரடியான உடனடியான அடையாளமாக ஆகிவிட்டது போலிருந்தது. இந்த கடிதம் ஸ்ரீ அன்னை ஸ்ரீ அரவிந்தருக்கு எழுதிய ஒரு கடிதமாகும். இக்கடிதத்திற்கு ஸ்ரீ அரவிந்தர் முப்பத்தி ஒன்று பனிரெண்டு ஆயிரத்து தொள்ளாயிரத்து பதினைந்தில் கீழ்கண்டவாறு பதிலளித்தார். நீ வர்ணித்துள்ள அனுபவம் உண்மையான பொருளில் வேத அனுபவமாகும். ஆனால் வேத வழியில் வந்தவை என்று சொல்லிக்கொள்ளும் யோக தர்சனங்கள் இதை எளிதில் ஏற்றுக்கொள்ள மாட்டா. இந்த அனுபவம் வேதத்திலும் புராணத்திலும் கூறப்படும் பூமியும் தெய்வ தத்துவமும் ஐக்கியமடைவதை குறிக்கிறது. இந்த பூமி நமது பூமிக்கு மேலே இருப்பதாக கூறப்படுகிறது. அதாவது அந்த பூமி தூல ஜீவனும் உணர்வும் ஆகும். உலகமும் உடலும் அவற்றின் குறியீடுகளே. ஆனால் தற்கால யோகங்கள் சட நிலையிலும் இறைவனுடன் ஐக்கியமடைய முடியும் என்பதை ஏற்பது அரிது.